Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, budget friendly mother plant collections, 8 inch பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற ப்ரைஸில் நல்ல பெரிய புஷியான பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பிளான்ட்ஸ் வளர்க்க போகிறீங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடி எனக்கு எனி டைம் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஸோ அதுக்கு கொஞ்சம் குட்டி செடியாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 150 200 இந்த ரேஞ்சில் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன ப்ரைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் கேட்லாகில் செக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ பிளான்ட்ஸ் என்ன சைஸில் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது, எவ்வளோ பிரான்ச்சஸோடு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய கால்ஸ் வருது. ஸோ கால் அட்டன் பண்ணுற டைமில் ஒரு 10 பேருக்கு ரிப்ளை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து யாரோட காலும் அட்டன் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக உங்களுக்கு ஒரு மாதிரி சூப்பரான ஒரு ஷேடில் பூக்கள் பூக்கணும், பூக்கள் வேணும், எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிரியட்டமா ரோஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ராக்ரன்ஸ் இருக்காது. ரொம்ப சூப்பராக நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். இதோட ப்ளூமிங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பூத்து 1 வீக் ஆன ஃப்ளவர்ஸு. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரே செடியில் 10-15 மொட்டுக்கள் பூக்களுக்கு மேலே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் காமிக்கிற பிளான்ஸ் எல்லாம் 8 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ஸு. ஸோ மறுபடியும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டாக் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஸோ குயிக்காக புக் பண்ணி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்லாகில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ரோஸ். செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும் இந்த ரோசஸில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் மிட் நைட் ப்ளூலாம் எப்படி பூக்குமோ ஸோ சேம் அதே மாதிரி மிட் நைட் ப்ளூ ரோசஸ்லாம் எப்படி பூக்குமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ஸு. காம்புலாம் எவ்வளோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு மனம் வீசக்கூடிய ஒரு ரோஜா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிட் நைட் ப்ளூ ஷேடில் தான் இருக்கும். பிங்க்காகவும் இல்லாமல் பர்பிள் கலராகவும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு டார்க் ஷேடில் இருக்குது. ஸோ மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீர் ரோஜா. ஸோ இருக்கிற ரோசஸ்லேயே வந்து ரொம்ப ரொம்ப மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அரபிக் பன்னீர் ரோஸ் தான் சொல்லுவோம். ஸோ லைட் பிங்க் ஷேடில் உங்களுக்கு நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன்ஸ் பூக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் வந்து பூக்கிறதுக்கு உங்களுக்கு மொட்டுக்கள் ரெடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ப்ளூம் ஆகிறது இந்த மொட்டாக இருக்கும். அடுத்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக உங்களுக்கே தெரியும்ல பார்க்கும்போதே. ஸோ இது மாதிரி பஞ்சாக தான் உங்களுக்கு வந்து மொட்டுக்கள் வரும். ஸோ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நிறைய பூக்கும். இந்த பிளான்ஸே வந்து ஒரு 2-3 மந்த்து நீங்கள் வந்து வளர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாக புஷ்ஷியாக வர ஆரம்பிச்சிரும். நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அது மட்டும் இல்லை, நிறைய மெடிஷ்னல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. குல்கன் தயாரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் தெளிப்பாங்கல்ல, ஸோ அது அந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டிக்கு எல்லாமே ஃப்ளேவருக்கு இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது. ஸோ இந்த பிளான்ஸ் உங்ககிட்ட இல்லைன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனி டைம் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மார்னிங் டைமில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒரு பிளான்ட் உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன், என்ன சைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். 8 இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எவ்வளோ பெரிய மதர் பிளான்ட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்களோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பூக்கிற ஒரு ஸ்டேஜில் நீங்கள் பிளான்ட்ஸை ரிசீவ் பண்ணும் போதே உங்களுக்கு பூக்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. ஸோ இது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பூக்களோட மொட்டுக்களோட தான் பிளான்ட்ஸு சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு வெல்வெட் மாதிரி இருக்கும் ஃப்ளவரை பார்க்க. அவ்வளோ க்யூட்டான ஒரு ரேரான ஒரு வெரைட்டி. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு செடியும் அவ்வளோ ஹெல்த்தியாக நல்ல பெரிய பிளான்ட்டாக நல்ல நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெடிகா. ஜெடிகா வெரைட்டி அப்படின்னாவே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷேட் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெடிகா ரோஸ். ஜெடிகாவில் பார்த்தீங்கன்னா இது ஃபேண்டா ஆரஞ்சு கலர், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். இது பார்க்கும்போதே எப்படி ஜெடிகா வெரைட்டி தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒயிட் ஷேடு இருக்கும். செம்ம சூப்பரான ஒரு டபுள் கலர். அது மட்டும் இல்லை, நடவிக்கு நடுற ஒரு நல்ல சூப்பரான வெரைட்டி. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பஞ்ச் பஞ்சாக பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜெடிகா. ஒரு பிளான்ட்டோட சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் இதே மாதிரி தான் உங்களுக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் நான் காமிச்ச எல்லா பிளான்ட்ஸுமே இந்த மாதிரி உங்களுக்கு புஷ்ஷியாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் ஆரஞ்சு ஜெடிகா ரோஸ் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோசஸில் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். எனி டைம் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் எந்த சீசனாக இருந்தாலும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோசஸை ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து மொட்டாக இருக்குது. ப்ளூம் ஆச்சு அப்படின்னா நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. Summer snow white rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு English colour rose, copper Austin rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காப்பர் கலரில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரோசஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நிறைய பிரான்ச்சஸோட எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா அழகுக்காக நான் வீட்டுக்கு முன்னாடி ஒரு செடி வளர்க்க போகிறேன். ஸோ எனி டைம் எனக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது குட்டியாக இருந்தால் என்ன, பெருசாக இருந்தால் என்ன, எனக்கு எனி டைம் பூ இருந்தால் போதும், அழகுக்காக நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிங்க் பட்டன் ரோஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் 50-100 மொட்டுக்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜாஸ்மின் ஃப்ளவரில் சென்டரில் வச்சியும் கட்டிக்கலாம். ஒரு 4 செடி ஒட்டுக்கா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 2 செடி இல்லை 3 செடி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். Pink button rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிராபல் ஆரஞ்ச் ரோஸ். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நடுவைக்கு நடுற வெரைட்டி. மிராபல் வெரைட்டி எல்லாமே எனி டைம் உங்களுக்கு பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அட்ராக்டிவான கலர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கனகாமர பூ இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கலரில் கனகாமர கலரில் ரோஸ் உங்களுக்கு ரொம்ப பெருசாகவும் பூக்காமல் ரொம்ப குட்டியாகவும் பூக்காமல் மீடியம் சைஸில் பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அவ்வளோ சீக்கிரம் வாடாது, அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது. பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கலாம். ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா yellow stripe rose or golden stick rose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. பெருசு பெருசாகவும் பூக்கணும், நிறையவும் பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரிபண்டா ரோஸு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பார்க்குறதுக்கு English rose variety, DA variety roses மாதிரி உங்களுக்கு கப் ஷேப்பில் அவ்வளோ அழகாக ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ரோசஸை பொறுத்த வரைக்கும் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் உரங்கள் கொடுத்துட்டு வந்தாலே அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு க்ரோத் வரும். ஃப்ளவர்ஸ் ப்ளூம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி விட்டு வைக்காமல் உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அது துளிர் வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். ஸோ உங்களுக்கு நாட்டு ரோஸ் வெரைட்டினாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக டெய்லி டெய்லி பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூம் ஆகி 3 to 4 days ஆன ஃப்ளவர்ஸு. ஸோ இதோட ப்ளூமிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் பிளான்ட்ஸ் ரிசீவ் பண்ணதுமே உங்களுக்கு ஃப்ளவர் ப்ளூம் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் நிறைய துளிர்களோட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது நிறைய பேர் லைக் பண்ணி கேட்குற ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரடைஸ் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நிறைய நிறைய பூக்கும். பன்னீர் ரோஸ் மாதிரி உங்களுக்கு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பெருசாக பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். நல்ல பெரிய மரமாயிரும். ஒரு 6 மந்த் வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெரிய மரமாகவே வளரக்கூடியது. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கடகடகடன்னு வளர்ந்து வந்துடும் இந்த ரோஸு. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bora Bora or apricot rose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் ரோஸ் வெரைட்டி. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இதோட கலர் ஷேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்க. இது மலர மலர லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஷேடு வரும். இது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு காப்பர் கலரும் லைட் போல் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பரான கலர். இந்த மாதிரி கலர்லலாம் உங்களுக்கு ரோசஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GTS Nursery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெடிகா. ஸோ ஜெடிகானாவே பேக் சைடில் ஒயிட் கலராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான வெரைட்டி. நிறைய பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெடிகா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே துளிர்களோட அவ்வளோ அழகாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஒவ்வொரு செடியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா midnight blue rose. So இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப்பில் சூப்பராக பூக்கும். கரு நீல கலரில் இருக்கும் பூக்கள் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் ரோசஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா button paneer rose budget friendly mother plant கலெக்ஷன்ஸில் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் ரோஸ் மாதிரியே செம்ம சூப்பராக இருக்கும். அதை விட கொஞ்சம் குட்டி ஃப்ளவராக நிறைய பூக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி பன்னீர் பட்டன் ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் பீனோ ரோஸ். ஸோ இந்த ரோஸு ரொம்ப பேர் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய நாளாக ஸ்டாக் கொண்டு வராமல் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. டார்க் மெரூன் வித் ரெட் கலரில் உங்களுக்கு மிட் நைட் ப்ளூ ரோசஸ் எந்த மாதிரி ப்ளூம் ஆகுமோ சேம் அதே மாதிரி ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அவ்வளோ க்யூட்டான சூப்பரான ஒரு வெரைட்டி.
ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிற வெரைட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கோம். உங்கள் வீட்டுக்கு வந்து பூக்கிற ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் பிளான்ட்ஸ் ஒரு சில வெரைட்டி இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா sentiment rose or balloon rose அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ப்ளூம் ஆச்சுன்னா 1 ஆர் 2 டேஸில் கொட்டிடும். ஓகேங்களா? Sentiment rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக துளிரோட எனி டைம் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் summer snow Fanta orange colour rose. குட்டியாக தான் பூக்கும், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் பூக்கும். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான அதோட பெட்டல்ஸ், அதோட ப்ளூமிங்லாம் செம்ம சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட லீவ்ஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு துளிரோட அந்த கருகருகருன்னு ஒரு கலர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த கலரோடு தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ டைகர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பிக்சர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. குரூப்போட லிங்க்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸு. ஸோ பன்னீர் ரோசஸ்னாவே நமக்கு தெரியும் நல்ல வாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸு பிங்க் கலர் ஷேடில் உங்களுக்கு ப்ளூம் ஆகும். சாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் விட்டுட்டேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Fanta orange colour Mirabel rose. So bunch பஞ்சாக பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான variety Mirabel Fanta orange colour rose. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. மிராபல் வெரைட்டி அப்படின்னாவே நிறைய நிறைய பூக்கிற ஒரு வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது apple red rose. So red ரோசஸ்லேயே நல்லா பெருசு பெருசாக உங்களுக்கு ஒரு பிரான்ச்சு ஸ்டார்ட் ஆகி அதில் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெருசு பெருசாக பூக்கக்கூடிய ரெட் ரோஸ் வெரைட்டி தாங்க இது, apple red rose. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோக்காக வளர்க்கக்கூடிய ஒரு க்ரீப்பர் வெரைட்டியில் நிறைய ஜாஸ்மின் வெரைட்டிஸ் ஸ்டாக் வந்திருக்கு. நியூ நியூ ஸ்டாக். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வரல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நியூ நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.